சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திய பீகார் அரசு அதன் அடிப்படையில் அடுத்தடுத்து சமூக நீதி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஆனால் தமிழக அரசோ சமூக நீதியை காப்பதில் சறுக்கிக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பீகாரில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் அம்மாநிலத்தில் நடைமுறையில் இருந்த சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீட்டின் அளவை 50 விழுக்காட்டிலிருந்து 65 விழுக்காடாக உயர்த்திய நிதிஷ்குமார் அரசு அடுத்த கட்டமாக வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் மக்களை முன்னேற்றுவதற்கான திட்டத்தை அறிவித்திருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். பீகார் மாநில மக்களில் 36.10 விழுக்காடு, அதாவது 94 லட்சம் குடும்பங்கள் வறுமை கோட்டுக்கு கீழ், அதாவது மாத வருமானம் ரூபாய் 6000க்கும் குறைவாக ஈட்டுவதாக சாதிவாரி கணக்கெடுப்பில் தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் சுய தொழில் தொடங்கியோ வேறு வகையிலோ முன்னேறும் வகையில் அனைத்து குடும்பங்களுக்கும் ரூபாய் 2 லட்சம் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த பீகார் மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. 94 லட்சம் குடும்பங்களுக்கும் மொத்தம் 3 தவணைகளாக இந்த தொகை வழங்கப்படும். மொத்தம் 5 ஆண்டுகளில் இந்த திட்டம் செயல்படுத்தி முடிக்கப்படும். இது தவிர சொந்த வீடற்ற 67 லட்சம் குடும்பங்களுக்கு சொந்த வீடு கட்டித்தரும் திட்டத்தையும் பீகார் செயல்படுத்தப்பட உள்ளது. வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் 94 லட்சம் குடும்பங்கள் தொழில் தொடங்குவதற்காக தலா ரூபாய் 2 லட்சம் வழங்கும் திட்டத்திற்காக மொத்தம் ரூபாய் 1.88 லட்சம் கோடி, 67 லட்சம் குடும்பங்களுக்கு வீடு கட்டித்தர ரூபாய் 1.005 லட்சம் கோடி என மொத்தம் ரூபாய் 2.885 லட்சம் கோடி செலவிடப்பட உள்ளது. இது பீகார் மாநிலத்தின் ஓராண்டு நிதிநிலை அறிக்கை மதிப்பை விட அதிகமாகும். பீகார் மாநிலத்தின் மொத்த கடன் தொகையாக ரூபாய் 2.90 லட்சம் கோடிக்கு இணையானதாகும். சமூக நீதியை பாதுகாப்பதற்காக இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் இந்த அளவுக்கு தொகையை செலவு செய்ததில்லை. இதன் மூலம் சமூக நீதி பாதுகாப்புக்கான வரைபடத்தில் பீகாரின் மதிப்பு செங்குத்தாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்காக பீகாரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இன்னொரு புறம் சமூக நீதியின் தொட்டில் என்று போற்றப்படும் தமிழ்நாடு சமூக நீதியை காப்பதற்காக என்ன செய்திருக்கிறது? பீகாரில் நடத்தப்பட்டது போன்ற சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக பாமக வலியுறுத்தி வருகிறது. தமிழக அரசு நினைத்திருந்தால் கர்நாடகத்துக்கு முன்பாகவே இந்த கணக்கெடுப்பை நடத்தி முடித்து இருக்கலாம். ஆனால் அரசியலுக்காக மட்டும் சமூக நீதி பேசும் தமிழக அரசு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வழங்க எந்த வகையிலும் தயாராக இல்லை என்பதுதான் வேதனை அளிக்கும் உண்மையாகும். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தால் அதில் கிடைத்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் அளவை 69 விழுக்காட்டிலிருந்து 90 விழுக்காடாக உயர்த்தியிருக்க முடியும். தமிழ்நாட்டில் மாத வருமானம் ரூபாய் 6000க்கும் குறைவாக ஈட்டும் குடும்பங்களின் எண்ணிக்கை 28.50 லட்சம் இருக்கும் என உத்தேசமாக மதிப்பிடப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் எண்ணிக்கையை துல்லியமாக கணக்கிட்டு அவர்கள் சுய தொழில் தொடங்கி முன்னேற்றுவதற்காக சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி இருக்க முடியும். தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்தான் மிக அதிக அளவில் குடிசைகளில் வாழ்வதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கும் நிலையில் அனைத்து சமூகங்களையும் சேர்ந்த ஏழை குடும்பங்களுக்கு சொந்த வீடு கட்டி தந்திருக்கலாம். ஆனால் தமிழக அரசு செய்யவில்லை. மாநில உரிமை மீட்பு மாநாடு நடத்தும் திமுக மாநில உரிமைகளை காப்பதில் உறுதியாக இருந்தால் 2008ஆம் ஆண்டின் இந்திய புள்ளி விவர சேகரிப்பு சட்டத்தின்படி தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழக அரசே நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் மாநில அரசால் நடத்தப்பட வேண்டிய ஒரு கணக்கெடுப்பை நடுவண் அரசு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துவதன் மூலம் மாநில உரிமைகளை திமுக அரசு நடுவண் அரசிடம் தாரை வார்த்திருக்கிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தாததன் மூலம் வென்றிருக்க வேண்டிய வாய்ப்புகளை இழந்துவிட்ட தமிழ்நாடு இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் 69 விழுக்காடு இட ஒதுக்கீட்டையும் பறிகொடுக்கும் ஆபத்து உள்ளது. இத்தகைய சமூக நீதி சறுக்கல்களில் இருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கும் வகையில் இனியாவது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும். வரும் 23ஆம் தேதி நடைபெறவிருக்கும் தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பாக சாதகமான முடிவை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.